புத்தைக்கா நாலு காலு, தானே நடக்கையில ரெண்டு காலு, உச்சி வழுக்கையில மூணு காலு, ஊருக்கு போகும்போது பத்து காலோட போவாராம்.
சரி. என்ன உன் பாட்டுக்கு பத்து காலு ரெண்டு காலு மூணு காலுங்க, அது
என்ன உனக்கு சொல்லக்கூடிய விவரம் தத்துவம் புரியவில்லையா?
அதான் புரியாம தான் கேட்கேன்.
அப்படின்னா தத்தைக்கா புத்தைக்கா நாலு காலுன்னு சொன்னா ஒரு குழந்தையாகப்பட்டது பிறந்து ஒரு வயசு வரைக்கும்
என்ன? சரி. என்ன?
தவண்டு விளையாடக்கூடிய நேரம் வந்தாச்சுன்னா ஒரு வயசுக்குள்ள தன் காலை ரெண்டையும் முட்டி போடுவான், தன் கையை ரெண்டையும் ஊன்றுவான்.
ஆமையா. போடுவேன், ஊன்றுவேன்.
அப்போ நான்கு காலாலே தத்தி விளையாடுவான்.
சரிதான்,
அதான் தத்தைக்க புத்தைக்க நாலு கால் சரியா போச்சா?
சரியா போச்சு.
தானே நடக்கையில ரெண்டு காலுன்னு சொன்னா அதே குழந்தைக்கு நடக்கக்கூடிய பலன் ஒரு ரெண்டு வயசு வந்தாச்சுன்னு சொன்னா தன் ரெண்டு காலை ஊன்றுவான், சிவத்தை பிடிப்பான், தன்னால எழுந்தரித்து நடக்க ஆரம்பிப்பான்.
அப்படின்னா என்ன சொன்ன? ஆமையா.
அதான் தானே நடக்கையில ரெண்டு காலு.
காலு.
உச்சி வெளுக்கையில மூணு காலுன்னா அதே ஆளுக்கு வயதாகி வாலிப பிராயம் எல்லாம் முடியும் போது வாலிப பிராயம் முடியக்கூடிய தருணத்துல அந்த ஐயாவுக்கு கை கால்லாம் பதட்டம் கொடுத்துரும்.
என்னய்யா? முடியும் போது என்னய்யா? நான் கொடுக்கும்.
நரம்பு தழைச்ச மாதிரி கிடு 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 கிடுன்னு நடுங்கும்.
ஆமா
ஆ எங்கேயும் போகணும்னா கூட ஒரு ஆள் வரணும், இல்லைன்னா கையில ஒரு ஊன்றுகோல் வேணும்.
ஆமா, ஊன்றுகோல் வேணும்
கம்பு இருந்தா தான் தெம்பே வரும் பார்த்துக்கோ.
கண்டிப்பா.
அதான் உச்சி வெளுக்கையில மூணு காலு.
சரிதான்.
ஊருக்கு போகும்போது பத்து காலுன்னா அதே ஆள் இறந்த பிணமாகிட்டாருன்னா அவரை அடக்கம் பண்ணணும் பாருங்க.
அது எப்படி? சரி. ஆமா.
அவரை பல்லாக்குல தூக்கி வச்சு பல்லாக்குல படுத்திருக்கிறவருக்கு ரெண்டு காலு, நாலு முக்குக்கும் நாலு ஆளு, நாலு ஆளுக்கும் எட்டு காலு, ஆக மொத்தம் எட்டு ரெண்டும் பத்து காலோட திரும்பி போவாராம்.
அடேங்கப்பா. சரி. ஆஹா. சரிதானே. அடே அப்பா.
அந்த ஊருக்கு போனா திரும்பி வரவே முடியாது.
ஆமா, ஏன் வர முடியாது?
ஆ டிக்கெட் இல்லை.
ஓ, அதோட சரி, சோழி முடியுது. என்னாச்சு?
பிள்ளைக்கு பெயர் கொடுக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு.
ஆமா, பேர் கொடுக்கணும்ல.
பிள்ளைக்கு என்ன பேர் கொடுக்கலாம்?
என்ன பேர் கொடுப்போம்?
பிள்ளைக்கு ஒரு நல்ல பேர் சொல்லு பார்ப்போம்.
நான் சொல்லணுமோ?
ஆ
ஆ
சரத்குமார்னு கொடுத்தானே.
நல்லா இல்லை.
ஆ அப்படியா?
இல்லை, ச சரத்குமார்னு கொடுத்தானேன்னு கேட்டேன்.
அது உங்கள் வீட்டில் பிறக்க பிள்ளைக்கு அப்படி கொடுக்கலாம்.
நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா அப்படி பேர் கொடுக்கலாம். இது தெய்வ பிள்ளை இல்லையா?
ஆ, தெய்வ பிள்ளை
அப்போ அப்போ அஜித் குமார்னு கொடுப்போமே.
அதுக்கு தகுந்த பேரை சொல்லு. அதுவும் நல்லா இல்லை.
அப்போ விஜயன்னு கொடுப்போமே.
அதுவும் நல்லா இல்லை.
அப்போ வேற என்ன பேர் கொடுக்கணும்?
எப்படி பேர் கொடுக்கலாம்?
நான் சொன்னது பூராமே சினிமா நடிகர் பே பேரு.
ஆமாம்,
இந்த காலத்தில் பேர் பூராமே அப்படித்தான் வைக்காங்க.
அப்படித்தான் இருந்துச்சு.
அந்த
இப்போ உள்ள நேரத்தில் நம்ம அப்படி பேர் வைக்கும்.
ஆ
ஆமா
சரத்குமார், விஜயகாந்த், ஆ விஜய், அஜித்து, சூர்யா, கார்த்திக்கு அப்படின்னு வித விதமாக பேர் வைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆம்பளை பிள்ளைக்காவது பரவாயில்ல, இந்த பொட்டை பிள்ளைக்கெல்லாம் பேர் வைக்காங்க.
எனக்கெல்லாம் சில பேர். ஆ, என்னது?
நக்குமா
எனக்கு கொஞ்சம் கொடு.
பேரு.
பேரா?
ஆ, நயன்தாரா, சமந்தா, இப்படியெல்லாம் நடிகர் இருக்காங்க.
நக்குமா அதானே கேட்டேன். சமந்தா இருக்காங்க.
அதனால அவங்க பேரை கொடுக்காங்க.
சரி,
ஆ,
நயன்தாராவுக்கு கல்யாணம் முடிஞ்சு பார்த்தியா?
நயன்தாரா கல்யாணம் முடிச்சாச்சு.
ஆமாம், கல்யாணம் முடிச்சு நான் பத்து நாளாக சாப்பிடலை.
நீ ஏன் கவலைப்பட்ட?
அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சுன்னு தான்.
ஐயோ அப்பா,
ஆமாம், நயன்தாராவுக்கு மேலே எனக்கு ரொம்ப பாசம்.
என்ன அப்படி? அப்படியா?
ஆமாம், நயன்தாரா கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு விடிய விடிய எனக்கு தூக்கம் கிடையாது.
ஆசை. ஆ ஏமனா
ஏ அப்பா வருத்தப்பட்டிருக்காரு.
கல்யாணம் முடிஞ்சிட்டா
ஆனா ஆசை இருக்கு அரசால.
ஆ
ஐயோ நல்ல வேலை நான் கழுத மேய்க்கணும்னு சொன்னேன்.
யோகம் இருக்கு எருவ மாடு மேய்க்க.
சரி,
அதை மாதிரி பேர்கள் அப்படி வைக்காங்க.
கெட்டு கிடக்க காட்டுல எட்டு கோட்டை சிறுப்பானியா.
இந்த எண்ணம் தேவையா நமக்கு?
சிறுபாணிக்கு.
என்னம்மா சொன்ன கதையில எலி லவுக்கு கட்டுச்சான் சபையில.
அம்மா கேட்க முடியா?
ஆ
பத்தினிக்கார் போய் பாவனாச்சம் பண்ணாலாம்.
ஆ பிறவு
பதினெட்டு வழியும் ஒன்னே போச்சான். ஏன் தெரியுமா? பாதை காமிக்கிறதுக்கு.
பாத காமிக்க.
ஓஹோ,
ஆமா
அத மாதிரி நீ இருக்க இருப்புல உனக்கு நயன்தாரா மேல ஆசை இருக்காங்க.
ஆமாம்மா.
நான் நயன்தாரா ரசிகன்.
நயன்தாரா ரசிகர்.
ஆமாம், பெரிய பிரியாத ரசிகன்.
அடேங்கப்பா.
அதனால அவள் கல்யாணம் முடிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு.
ஆ கஷ்டப்படாத, வேற பொண்ணு பார்த்துக்கிடுவோம்.
ஆமாம், சரி.
ஆ
ஆ
ஆ
அப்ப இப்போ உள்ள நேரம் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு இப்படி பேரை கொடுக்கும்.
சரிதான்.
ஆனா அப்போ அப்படி இல்லை.
இல்ல
அவங்கவங்க குலதெய்வத்தினுடைய பேரைத்தான் கொடுப்பாங்களாம்.
அதேதான்.
குலதெய்வத்தின் பேருனா எப்படி கொடுப்பாங்க?
எப்படி?
பொட்டை பிள்ளையா இருந்தா ராக்கி, ஆம்பளை பிள்ளையா இருந்தா ராக்கேன், ராக்கேன் ராக்கி, மூக்கேன் மூக்கி, சொக்கேன் சொக்கி, இருளப்பேன் இருளா இருளாயி, மாடேன் மாடத்தி, சொடல மாடேன் சொடல மாடத்தி, மூக்கம்மா மூக்காயி, ஆ
ராக்கி ராக்கன் ராக்க ராக்கி மூக்கி, ஆமா, இருளாயி, மாடத்தி, சுடல மாடத்தி, மூக்காயி, ஆமா, இடும்பேன் இடும்பி,
ஆ
இடும்பேன் இடும்பி,
சரி.
ஆமா
இப்படியெல்லாம் பேர் கொடுப்பாங்க.
ஆமா,
ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இருக்காதான்.
இருக்காது.
ஏன் சம்மந்தம் இருக்காது?
ஒரு ஆளு
ஆ
என்ன?
பார்க்க செக்க சிவப்பா இருப்பாரு.
சரி,
ஆமாம்.
ஒரு எலுமிச்சம்பழ தோல் என்ன நிறமா இருக்கோ அப்படி ஒரு நிறமா இருப்பாராம்.
அவன் செவ செவனு. சரிதான்.
செக்க சிவப்பா இருப்பாரு பாரு, அவருக்கு பேர் வச்சிருப்பாங்க கருப்பசாமி, கருத்தப்பாண்டி.
ஆமா, எப்படி? ஆமா, KULaDEIVAM பேரு. சரிதானே?
கலரா இருக்கிறவருக்கு அப்படி ஒரு பேர்.
பேரு அப்படி அமையும்.
இன்னொரு ஆளை பார்க்க முடியாது.
என்ன என்னய்யா?
ஏ அப்பா, கருங்கருங்கருன்னு கரிப்பான தூறு மாதிரி இருக்கும் மூஞ்சி.
ஆமா, கருப்பான தூர் மாதிரி.
ஆமா, இருட்டுக்குள்ள விட்டா தெரியாது பாத்துக்க.
ஆமா, இந்த ஸ்பீக்கர் இருக்கோருங்க, ஸ்பீக்கரு
ஆ ஸ்பீக்கரு.
அந்த நிறம் அந்த நிறமா இருப்பாரு.
அந்த நேரத்துக்கு இருப்பாரு. சரி,
பல்லு மட்டும்தான் தெரியும், கண்ணும் தான் உருட்டி முழிச்சா தெரியும்.
தெரியும்.
கரிப்பான தூறு மாதிரி இருப்பாரு.
ஆமா, நம்ம பேர்லையாவது வெள்ளையா இருக்கட்டுமே.
அவருக்கு பேரு வெள்ளச்சாமி, வெள்ளை பாண்டி.
ஆ, வெள்ளை பாண்டி.
இன்னும்
ஆனால் கருப்பு தான் கட்டி வைரம்னு சொல்லுவாங்க
கருப்பு கட்டி வயிற வெள்ளையெல்லாம் வெறும் சொல்ல.
சொல்ல.
ஆ
ஆ
அதனால கருப்பாக இருக்க ஆள் கவலைப்படக்கூடாது.
கருப்பா இருக்கவங்க கவலைப்படக்கூடாது. எங்க ஊர் ஆளை சொன்னேன், இங்க உள்ளவங்கள சொல்ல முடியுமா?
ஆமாம்,
முடியாது முடியாது, இங்க பூரா.
நம்ம பேச பூராமே நம்ம ஊரில் உள்ள ஆளை தானே பேசுவோம். இங்கே உள்ள ஆளே பேசுவோம்.
ஆமா, நம்மெல்லாம்
அப்படியா?
இங்கே உள்ள ஆளை பேசுனா அடிச்சு விடுவாங்க வந்து பிறகு.
குறை.
இன்னும் ஒரு ஆளுக்கு ஆ வருஷத்துல முந்நூறு நாள் ஆஸ்பத்திரியில இருப்பாரு.
ஆ என்ன என்ன வீட்டுக்கு வந்தானமா?
அவர் நோயுள்ள மனுஷன், வீட்டுக்கு வரவே யோகம் இருக்காது.
உன் நோய் இருக்காது.
வருஷம் மூணு நாள் ஆஸ்பத்திரியில இருப்பாரு.
சரி, என்ன பேரு?
அவருக்கு பேரு ஆரோக்கிய சாமி.
நம்ம பேர்லையாவது ஆரோக்கியமா இருக்கட்டுமே.
உடம்புல தான் ஆரோக்கியம் இல்லை, நம்ம பேர்லையாவது இருக்கட்டுமே அப்படின்னு ஆரோக்கிய சாமின்னு பேர் வச்சிருக்காங்க.
சரி, சரிதானே? சரி, என்ன ஆகும்?
சாயங்காலம் ஆச்சுன்னு வையி, ஆறு மணிக்கு மேல அவருக்கு கண்ணே தெரியாது,
என்ன முடியணும்?
மாலைக்கண்ணு மாலைக்கண்ணு.
கொஞ்சம் மாலைக்கண்ணு. அந்த காலம் நிறைய பேருக்கு அந்த நோய் இருந்திருக்கு.
மாலைக்கண்ணு. சரி, என்ன?
அவருக்கு பேரு கண்ணும் தெரியாத குருட்டு முடிவானுக்கு நல்ல கண்ணு.
சரி, நல்ல வேளை கிடா கண்ணு வைக்காம போனாங்க.
ஏ நல்ல கண்ணை பாத்தியா, அவ எங்க போனானோ தெரியல, பத்து ரூபா தரணும் பாவி வரவே இல்லை
நல்ல கண்ணு
ஆமா,
வரல வரல.
அப்படிம்பாங்க.
சரி,
எட்டு மணி ஆச்சுன்னா இருட்டுக்குள்ள போக பயப்படுவாரு.
ஏன்
இன்டர்வலுக்கு போகணும்னா கூட வீட்டுக்காரி வந்தா தான் போவாரு.
ஏ வெக்கங்கட்ட மனுஷன், அவளை கூப்பிடலாமா?
அவருக்கு முக்குல முனி நிக்கின்னு பயம்.
ஓ, பயந்த மனுஷன்.
பிறகு அவருக்கு எட்டு மணிக்கு மேல இருட்டுக்குள்ள போக மாட்டாரு.
அவருக்கு என்ன பேரு? ஆ
அந்த பயந்தாங்கோழிக்கு பேரு வீரபுத்திரன்.
சரி, அடையப்ப வீரபுத்திரன்.
ஏ
ஆமா, வீரபுத்திரம்னா அந்த சாமியோட பேர் அப்படி கொடுத்துருக்காங்க.
ம், கொடுத்துருக்காங்க.
அந்த பயந்தாங்கோழிக்கு பேரு வீரபுத்திரனா.
வீரபுத்திரன் வீரபுத்திரன்
ஆமா, வரப்பையே தாண்ட பிளம்பு இருக்காது.
இருக்காது அவருக்கு.
சீத்துவங்கிட்ட மனுஷன் பொன்னம் போல வருவார், பொன்னம் போல போவார்.
நோஞ்சவன்.
போவார் போவார்.
வரப்ப தாண்ட பிளம் இல்லாத பாவிக்கு தாண்டவராயன்.
என்ன பேரு? ஏ அப்ப பேர்ல தாண்டவராயனா இருக்கட்டுமே.
ஆ, மாடிக்கு மேல மாடி, அம்மாடி ஆத்தாடி, மொட்டை மாடியில காத்தாடி தெரியும்.
சரி சரி,
அவ்வளவு பெரிய பணக்காரரா யோகக்காரரா இருப்பாரு.
அவருக்கு என்ன?
அவருக்கு பேரு பண்டாரம், ஏ பிச்சை அப்படின்னு பேரு கொடுப்பாங்க.
ஏ அப்ப பேரு சரிதானே? ஆஹா,
இன்னும் ஒரு ஆளுக்கு குடிக்க கூட உப்பு இல்லாத கூழ் இருக்காது.
இருக்காது.
வீட்டுல குத்து விளக்கு வைக்க கூட இடம் இருக்காது. நீட்டி முடக்க ஒழுகாத குச்சில் இருக்காது.
மேல பெய்த மழை பூரா வீட்டுக்குள்ள விழும்,
பிறகுமா
ஆ,
பூரா கிடுகு பூரா பிரிஞ்சு கிடக்கும்.
குத்து விளக்கு வைக்க இடம் இல்லாமல் குத்து விளக்கு கழட்டி போட்டிருக்கு.
சரி,
சாக்கில் சாக்கில் போட்டு கட்டி போட்டிருக்கு.
இடம் இல்லை. ஆ,
ஆ
வேற என்ன செய்ய முடியும்?
அவருக்கு பேரு குபேரன்.
என்ன பேரு? அடேங்கப்பா, பேர.
ஆ, வீட்டுல குத்து விளக்கு இடம் இல்லையா, அவருக்கு பேரு குபேரன்.
சரி, பேரு குபேரன்.
வீட்டில தான் செல்வம் இல்லை, நம்ம பேர்லையாவது குடியிருக்கட்டுமே அப்படின்னு அந்த காலம் பேர் வச்சிருக்காங்க.
ஆ இருக்கட்டுமே. அந்த காலத்துல KULaDEIVAM பேர் இப்படி கொடுத்துருக்காங்க.
பிறகு அந்த காலம் வந்து ஞானமா வச்சாங்க.
சரி, ஆமா, ஞானமா உள்ளவங்க.
இப்போ அப்படி இல்லைல்ல.
இப்ப வந்து புது புது பேர்
இப்போ படிப்பறிவு இருந்தாலும் சில பேருக்கு புத்தி இல்லை. அந்த காலம் படிப்பே இல்லைனாலும் ஞானமா இருந்திருக்காங்க.
அதானே கேட்ட. இப்போ இப்ப பேர் வைக்கணும்னு சொன்னா நெட்டை பார்க்காங்க.
நெட்ல பார்த்து இப்போ செலக்ட் பண்ணுதாங்க.
ஆமா, அதை செலக்ஷன்.